ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்து நாராயி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இருக்குது பௌர்ணமி பூஜை வந்து நைட் நைட்டு தான் பண்ணுவாங்க. இப்போ அதை தான் பார்க்க போகிறோம் வாங்க. நம்ம வந்து விளக்கு போட்டுட்டோம். அபிஷேகத்துக்கு வந்து பாலெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம அங்கே பூஜை பண்ணுறாங்க, அங்கே போகலாம் வாங்க.
கும்பிடுங்கப்பா.
ம் தொட்டு கும்பிடு தரணிமா. அர்ச்சனை பண்ணணும். ம்
எல்லாம் அனத்த
இது ஏன் நிற்கிறப்ப?
என்ன ஐயா? ம் ம்
ம் ம்
பண்ணிக்கணும்.
குடிங்க எல்லாரும் பிள்ளைகளுக்கு.
இந்த தரணி சாக்கட்டு பால்
வாழ உட்காருங்க.
ஆகாடு தியாமா அபிஷேக பால்.
கரெக்டாக போதுமா?
நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. அர்ச்சனைக்கு வந்து உள்ளே கொடுத்துருக்கோம். தியா வந்து உட்காந்துருக்கா. தர்ணிஷ் இந்த பக்கம். தர்ணிஷ் தர்ணிஷ் வந்து உட்காந்துருக்கான். வந்தோம், சாமி கும்பிட்டோம். அபிஷேகத்துக்கு வந்து பாலெல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம். வந்து உட்காந்துருக்கோம். பஞ்சாமிர்தம் வேணாமா? ம் எனக்கு வேணாம், அவனுக்கு வைங்க. பிடிக்குமாடா பஞ்சாமிர்தம்?
கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காந்துக்கலாம்.
பொங்கல் வைக்கிறாங்க. தியா பொங்கல் சாப்பிடு, நல்லாயிருக்கும். பிளாச்சோலை வைக்கிறாங்க. பப்பாளி பழம் மேம், பிளாச்சோலை சாப்பிடுங்க.
பால் கடை அந்த
இப்பயும் பொங்கல்
சுடுது.
ம் சரி. எங்கே வைக்கணும்? ஓரமாக வைக்கவா? கரண்ட் கரண்ட்டு வந்து வந்து போகுது.
கரண்ட் போயிடுச்சு.
கரண்ட்டு போகல, லைட்டு. இப்போ வந்து பானாக்கம். அப்பா அவளோட பையன் அர்ச்சனை பை வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க. வர நாராகி அம்மன் ஃபோட்டோ வந்து இந்த பக்கம் நான் போடுறேன் தம்ப்நெயிலில்.
தியா சாமி கும்பிடுப்ல, சாமி கும்பிடு.
இதுல இந்த சோறு வைக்கலையே.
வச்சாது வேணாம்.
இவ்வளோ வச்சு அள்ளி வச்சு விட்டுருக்கலாம்னு என்ன இருக்கு? இந்த பஞ்சாமிரதமா இருக்கு.
அதெல்லாம் கீழே வேணாம்.
பேப்பர் இருக்குல்ல, பஞ்சாமிரதம். மாமா இருக்காரு வீட்டுல.
ம் சாமி கும்பிடுப்பா தனிமா, சாமி கும்பிடுங்க. இங்கிட்டு வாங்க தனிமா, இங்கிட்டு வந்து சாமி கும்பிடுங்க. மேலே ஏறுங்க. ஆ சாமி கும்பிடுங்க. தியா சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
அது கொண்டு போகப்படா.
எதுதா?
போய் சாமி சோறா கொண்டு போகக்கூடாது வீட்டுக்கு.
ஒன்று சாமி.
தியா தான் தியா. ஏன் நான் மித்திரன் வரலையா?
என்னன்னு தெரியல இன்னைக்கு.
சாப்பிடலையே தம்பி.
வரலேன்ட்டான்.
ம்
ஏன் அவங்க
புளிச்சோறு ஆமா, புளிச்சோறா இருந்தாலும் தேவை.
எல்லாமே எடுக்க மாட்டேங்குது ஒருத்தர்.
அர்ச்சனை போய் கொடுப்பாங்க, வாங்க தனுஷ்.
புளிச்சோறு வெள்ளன வரணும் பண்ணணும், ஒருத்தருமே வர்றா.
அப்படியே வெளில ஏதாவது வரும்.
அது
ஒன்று ஒன்றா பார்த்து வரதுக்குள்ளே மணி அஞ்சு மணி
வாங்க தொட்டு வாங்க.
வந்து ஒரு நாளைக்கு தானே ஒருத்தன் வந்து பார்த்தான்.
கொழுந்தண்ணன் தம்பி எடுத்து
என்னது?
ஆமா.
நான் ரேவதிக்கு பன்னெண்டு மணிக்கு அடிச்சேன் போகணும்.
ம் கால் வைக்கணுமா இல்லையா?
அவங்க எத்தனை மணிக்குன்னாங்க? அது எப்பவுமே கரெக்டாக அந்த சாமி கும்பிட்ற நேரத்துக்கு தான் வரணுங்குது. நீ எல்லாம் பண்ணி என்ன புண்ணிய?
ஏங்க அப்படி எல்லாம் பண்றீங்க?
அண்ணா அந்த பை கொடுங்க, அந்த பை கொடுங்க.
ஆ என்னம்மா,
இந்த பையனே
எத்தனை வேணும்? ஆ
ஆ கொடு, இந்த பையை பிடி.
நான் பிடிக்கிறேன். இது நீ ஒன்று போய்.
ம் கொடு.
ரெண்டு இது சேர்த்து எடுத்துக்கோங்க.
ஆ
நான்
நல்லா
நாங்க கொண்டு
வாழைப்பாப்பா.
நேராக பிடிங்க.
போவோம் தான்.
ரெண்டு பேரும் எப்படி பிடிச்சிருக்கீங்க?
அம்மா, நான் உனக்கு வாழைப்பாப்பா.
ம் வாங்க. இந்தாங்க.
ஆ என்ன எடுக்க?
ம் எனக்கெல்லாம் வேணாம்.
வாழைப்பழம் எடுத்துக்கலாம்.
நாளைக்கு கொண்டு போகிறது.
சோறா?
எனக்கு பாதி வாழைப்பழம்
இல்லாட்டி இந்த இது பாக்ஸ் கொண்டுக்கிட்டாங்க.
ம் சரி வாங்க கிளம்பலாமா?
வாரம் போ.
ஆ பிடிச்சிக்கோ, நீ வச்சுக்கோ.
ம்
அதை எடுத்து குடியா.
சரி வா வாதி அம்மா கிளம்பலாம்.
துண்டு பறந்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம். நல்லபடியாக சாமி கும்பிட்டோம், கிளம்பிட்டோம்.
அதுல இது எனக்கு
ஐயா மட்டும் ஏதோ பெருசாலாம் கவனிக்க போகிறான்னு நினைக்கிறேன். இங்கிட்டு போப்பில
கிடக்கு, மூடி கிடக்கு.
வாங்கிக்கோ.
இந்தா கிடக்கு.
கீழே விழுந்துட்டான் தாத்தா சைக்கிளை போட்டுக்கிட்டு.
இது அந்த கை இதில் விட்டு குடி.
ஆ.
அந்த இதை உள்ள வச்சு.
அப்புறம் அங்கிட்டு ஒரு கை இப்படி விட்டேன்னா.